ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வெளியாகிருக்கு. அது என்னங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வலியுறுத்தல். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தேசிய அளவில் 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி நிலவரம் குறித்த ஆய்வு தமிழகத்தில் 30 மாவட்டங்களில் 877 கிராமங்களில் 3 to 16 வயது வரையிலான 28,984 மாணவ மாணவியரிடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் 35% எட்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களால் ரெண்டாம் வகுப்பு பாடங்களை படிக்க முடியவில்லை. 64% ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளால் ரெண்டாம் வகுப்பு பாடங்களை படிக்க முடியவில்லை என கூறப்பட்டுள்ளது. மேலும் 12% மூணாம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமே ரெண்டாம் வகுப்பு பாடங்களை படிக்கின்றன என்றும் இந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. உத்தராகண்ட், பஞ்சாப், கேரளா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச மாநிலங்களை விட தமிழ்நாடு பின்தங்கியிருப்பதாக அந்த அறிக்கை கூறுகிறது. இதற்கு ஆசிரியர் பணியிடங்கள் அவ்வப்போது முறையாக நிரப்பப்படாதது, ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது, சம வேலைக்கு சம ஊதியம் அளிக்காததுதான் காரணம். எனவே மாணவ மாணவியர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் முறையாக நிரப்ப வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.